வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞான ஆசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு இணைந்து சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு இன்றைய தவ நிகழ்வை இனிதே தொடர்கிறோம். இறை வணக்கம். ஆதி எனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்தியங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பு இறப்பிடை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலையுணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். குருவணக்கம். சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற சீரறிய செய்த குருவே, அந்த நிலைதனில் அறிவு அசைவற்றிருக்க பெரும் ஆனந்தம் பொங்குதங்கே. இந்த பெரும் உலகமிசை எடுத்த பல பிறவிகளின் இறுதி பயனாகிய சந்ததமும் என்னை மறவாத சாந்த வாழ்வழித்தோய் என் சந்தோஷ செய்தி இதுவே. நாடி சுத்தி.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று நமக்காக சிறப்பானதொரு நித்யானந்த தவம் நடத்திய அருள்நெறி கார்த்திகேயன் ஐயா அவர்களை வாழ்த்துவோம்.
அருள்நிதி கார்த்திகேயன் ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல் நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். தவத்தினை தொடர்ந்து திருப்பாவை பாடலும் மாக்குளமாய் விளைந்த மதியுருந்து பாடல் பாடலை வாசித்தவுடன் பழனிசாமி ஐயா விளக்கம் கொடுப்பாங்க. திருப்பாவை பாடல் 11. கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழியச் சென்று சிறுகச் செய்யும் குற்றமில்லாதோ கோவலர் தம் பொற்கொடியே. புற்றரவு அல்குல் புனமயில போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதேர் பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ ஏற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். மாக்கோலமாய் விளைந்த மதிவிருந்து இயற்கையும் ஈர்ப்பும். இயற்கை என்று சொல்கின்ற இறுக்கச் சக்தி தத்துவத்தை இதுவரையில் இது அறிந்தோர்கள் இப்புவியில் எத்தனை பேர்? சிந்தனையால் இறுக சக்தி சிறப்பு விளக்கம் பெற்றால் சந்திர லோகத்தில் வாழ் சபலபுத்தி மாறிவிடும். வாழ்க வளமுடன். இப்பாடல்களுக்கு விளக்கமளிக்க மூத்த பேராசிரியர் பழனிசாமி ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் ஐயா. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சான்ற பிரமுகரே, திருப்பாவை பாசுரம் 11. கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளறியச் சென்று செருகச் செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கடியே. அதாவது இந்த பாடலிலே இதுவரைக்கும் பாவையை பற்றி பேசி வந்த திருப்பாவை பாடல்கள் இப்போது கோவலர் என்று இடையர் குலத்தை பற்றி பேசுகிறது. கோ என்றால் பசு என்று பொருள்படும். கோவலர் என்ற போது பசுவை பராமரிப்பு செய்பவர்கள் என்றும் பொருள் கொள்ளும்.
இன்னொரு கோணத்திலே கோ என்றால் இறைவன், அரசு, ஆட்சி என்று பொருள்படும். கோவில் என்று சொல்கிறோமே, அப்ப இறைவனுடைய பெருமைகளை சொல்கிறது. சுற்று கறவை கணங்கள் பல கறந்து. கோவலன் என்று இடையனாக பார்த்தால் இடையர்களுக்கு செல்வமே ஆடு மாடுகள் தான். அந்த ஆடு மாடுகள் கன்று என்கின்ற போதுதான் பால் கறக்கும். அப்ப பால் எந்த அளவு கறக்கிறதோ அதை விற்று பொருளாக்குகின்ற போதுதான் தங்கம் போன்ற பொருள் செல்வத்தை சேர்க்க முடியும். எனவே அந்த செல்வத்தை திருடுவதற்கு ஒரு கூட்டம் வருமே, அப்ப அவர்களை புறம் காண்கின்ற உடல் ஆற்றலும் இருக்க வேண்டும். அப்படி இளையர்கள் திறமைக்கவர்களாக ஆண்கள் இருப்பார்கள் என்ற கருத்து. அல்லது அரசு அல்லது ஆட்சி இறைவன் என்று எடுத்துக்கொண்டால் கற்று கறவை கணங்கள் பல கறந்து. இறைத்துகள் அந்த சுற்றில் எழுச்சி பெறுவது கறவை என்ற காந்தம். அப்ப இருப்பு, சுழற்சி, காந்தம், கோவலன், சக்தி, காந்தம், இவை இணைந்த பூதகணங்கள் 5. இவற்றெல்லாம் காந்தாற்றில் வெளிப்பட்டு கொண்டு இருந்து அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனமாக வெளிப்படுகிறது. இதுல பிறப்பு இறப்பு என்ற இரண்டு எல்லைகளுக்கு இடையில் வாழ்க்கை என்ற ஒரு அமைப்பு. செற்றார் திரளறிய சென்று சிறுகச் செய்யும். இந்த இடத்துல இடையர்கள் என்று எடுத்துக்கொண்டால் செற்றார் என்ற சொல்லுக்கு பகைவர்கள் என்று பொருள். பகைவருடைய திறன் அறிந்து அவர்கள் வந்து தங்களுடைய கறவைகளையும் செல்வத்தையும் கவர்ந்து செல்லாமல் காத்துக்கொள்வதற்காக அவர்களை அழிக்கின்ற ஆற்றல் என்று பொருள். இறைவன் என்று பொருள் கொண்டால் தீயவற்றை அழித்து நல்லவற்றை ஸ்திரப்படுத்துகின்ற தெய்வீகம். இது எப்படி என்ற ஒரு கேள்வி எழலாம். இப்ப இயற்கை சீற்றங்கள் என்பது எல்லாமே இயற்கை நிகழ்வுகள் தானே. அப்ப இதை பாசிட்டிவ் மெஷர்ஸ் என்கிறார் பொருளாதார மேதை ஒருவர், மால்தூசியன் என்ற பொருளாதார மேதை. அப்போ இயற்கையை மதித்து வாழ்கின்ற பண்பாடு மக்களிடத்தில் இல்லை என்றால் பாசிட்டிவ் மெஷர்ஸ் என்ற இயற்கை சீற்றலாக எழுச்சி பெற்று மக்களை அழித்துவிடும் என்று ஒரு பொருளாதார மேதையை குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே சிற்றார் திரளறிய சென்று சிறுகச் செய்யும் குற்றம் ஒன்றில்லா கோவலர். ஏதாவது பகைமை இருக்கா என்றால் ஒரு பகைமையும் இல்லை. அவரவருடைய திறமைக்கு தகுந்த குணத்துக்கு தகுந்த விளைவை தருகிறது.
நட்பு பாராட்ட நட்பு பாராட்டுகிறோம், பகைமை பாராட்டினால் பகைவர் அடிக்க வேண்டியது தேவை என்பது மனித அளவிலேயும், தோன்றிய ஒன்றை முடித்து வைப்பது என்ற இறை நீதியையும் ஒன்றாக இணைத்து இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. அப்படி வந்த கோவலத்தம் பொற்கொடியே, பரமாத்மாவின் பிறந்த ஜீவாத்மாவே, புற்று அரவு அல்குல் புனமையில் போதராய். பாம்பு புற்றுக்குள்ள, கரையான் புற்றுக்குள்ள பாம்பு படுத்திருக்கும். புற்று அரவு, ஒரு பொந்துக்குள் பாம்பு உள்ள நுழைகின்ற போது, உதாரணமாக நாகப்பாம்பு சொல்றோமே, அது நுழைகின்ற போது தலைப்பகுதி முதல்ல உள்ள போகும். உள்ளே போன பிறகு அது திரும்பி வாயில் பகுதிக்கு திரும்பி வந்து விட்டு உடலை உள்ளே இழுத்துக் கொள்ளும். தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக, கை வந்து முதல்ல கடிச்சிடலான்றதுக்காக, பாதுகாப்புக்காக, தன் உடலை பாதுகாப்பதற்காக தன் இழுத்துக் கொள்ளும். அப்படி புற்று அரவு அல்குல் புனை மயிலே போதராய். இந்த ஆலிலை கண்ணன் சொல்லுவோமே, ஆலிலை போன்ற ஒரு இலையிலே கண்ணன் படுத்திருப்பதாக, அதுதான் நம்முடைய அல்குல் என்று சொல்லக்கூடிய நம்முடைய மூலாதாரம். இந்த இறைவனே தான் புனை மயிலே போதராய். அங்கே இறைவன் பிரபஞ்சத்திலே எண்ணற்ற தோற்றங்களாக இயங்கிக் கொண்டிருக்கின்றான். நம்மிடத்துல எண்ணற்ற கற்பனைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றான். சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நீ முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட. இந்த கிராமத்தில் உள்ள எல்லா பெண்களும் கூடி வந்து உன்னை எழுப்புவதற்காக உங்கள் வீட்டில் முன்னே நின்று பரந்தாமன் பெயரை பாடிக்கொண்டிருக்கின்றோம். இவ்வளவு கேட்டும் நீ கொஞ்சம் கூட அசையாமல் பதில் பேசாமல் செல்வ செழிப்பிலே இறைவனை மறந்து படுத்திருக்கிறாயா என்று செல்வ பெண்டாட்டினி எற்றுக்கு உறங்கும் பொருளோர் எம்பாவாய். உன்னை இறைவனுடைய பெயர் பாடுகிற நேரத்திலே மயக்கத்தில் ஆழ்த்துகின்ற இந்த தூக்கத்திலிருந்து விடுபடவில்லை என்றால் என்ன சுகத்தை நீ பெறப்போகிறாய் என் ஜீவாத்மாவே என்று பொருள். அடுத்து மகர்ஷியுடைய கவிதை. இயற்கை என்று சொல்லுகின்ற இறுக்க சக்தி தத்துவத்தை இதுவரையில் அறிந்தவர்கள் இப்புவியில் எத்தனை பேர்? 820 கோடி மக்கள் வாழ்கிறோம். விஞ்ஞானிகளை தவிர இந்த பூமி எப்படி சுழல்கிறது என்று சிந்திப்பவர்கள் எத்தனை பேர்?
ஏதோ அந்த பொழப்பு நடந்தா போதும்னு ஓடுறாங்களே தவிர, இந்த பூமி எப்படி இயங்குகிறது, எது இயக்கிக் கொண்டிருக்கிறது, ஏதாவது கேள்வி கேட்டால் கடவுள், தெய்வம், அவருக்கு லஞ்சம் கொடுத்தா நமக்கு எல்லாம் கொடுப்பாரு, இப்படித்தான் தெய்வத்தை அவமதித்து வைத்திருக்கிறார்களே தவிர தெய்வத்தின் பெருமைகளை புரிந்தவர்கள் எத்தனை பேர்? இருக்க சக்தி தானே தெய்வீகம், அன்பு தானே தெய்வம். எனவே இயற்கை என்று சொல்கின்ற இருக்க சக்தி தத்துவத்தை இதுவரையில் அறிந்த எத்தனை பேர்? சிந்தனையால் இருக்க சக்தி சிறப்பு விளக்கம் பெற்றால் சிந்தனையிலே உயர்ந்து இந்த இருக்க சக்தி தான் அனைத்திற்கும் ஆதாரம், அனைத்து பிறப்புக்கும் ஆதாரம். இறைவெளியே தன் இருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல். அது இல்லை என்றால் எழுச்சி பெற்றிருக்க முடியாது. இறுக்கம் இல்லை என்றால் எழுச்சி எங்கே? எழுச்சி இல்லை என்றால் இயக்கம் எங்கே? அப்ப தன்னிருக்கத்தால் எழுச்சி பெற்றதன் விளைவே துகள் என்ற இயக்கம். அந்த இறைத்துகளின் சேர்க்கை தான் விண்கள், விண்களின் சேர்க்கை தான் நம் வரைக்கும் அனைத்துமே. அப்ப அனைத்திற்கும் ஆதாரம் இறுக்கம் என்ற அன்பு. லவ் is God, அன்பே தெய்வம். இந்த அறிவை பெற்றுவிட்டால் சந்திரலோகத்தில் வாழ் சபல புத்தி மாறிவிடும். எல்லாரும் ஒரு கற்பனை மயக்கத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இந்த வாழ்க்கை என்பது என்ன, இல்லை பதவி என்பது என்ன, அதன் மூலம் பெறக்கூடிய அதிகாரத்தின் நன்மை தீமைகள் என்ன, இவற்றிலே நாம் ஈட்டுகின்ற பொருள், அந்த பொருளின் பயன்பாடு என்ன, எதையாவது புரிந்துதான் வாழ்கிறார்களா மக்கள்? அவரவர் நிலையிலே அவரவர் திருடர்கள் தான். அடுத்தவர் பொருளுக்கு ஆசைப்படாத பக்கம் உள்ளவர்களே நல்லவர். தெரிந்தோ தெரியாமலேயோ அடுத்தவர் பொருளை விரும்புகின்ற மனம் இருந்தாலே அவன் திருடன் தான். இதற்கு பேர் தாங்க கௌரவ பேர். வியாபாரம், வியாபார தந்திரம், வியாபார அரசியல் சாணக்கியம், மதவாதம், கோவில் கும்பாபிஷேகம், அன்னதானம், நன்கொடை, இதெல்லாம் அந்த கணக்கு தாங்க. எல்லாமே திருட்டு கணக்கு தான். தன் வளர்ச்சி இல்லாமல் மற்றவர் நலம் பேணுகின்ற எத்தனை பேர்? அதாவது அனாதை இல்லங்கள், குழந்தைகளை காப்பகம், முதியோர் இல்லங்கள் எல்லாம் போய் பாருங்க. அதை நடத்துகின்றாரே ஒருத்தர், அவர் இருக்கின்ற வீடு வசதிகளை பார்த்தீங்கன்னா, நீ எடுக்கிறதோ பிச்சை. இந்த குழந்தைகள் பேரை சொல்லி நன்கொடை கொடுங்கன்னு ஒரு பிச்சை எடுத்து வருகின்ற பொருளிலே நீ சுகமாக வாழ்கிறாய் என்றால் நீ செய்வது என்ன தொண்டா? நீ வசதியா வாழ்வதற்கு, உழைக்காமல் வாழ்வதற்கு ஒரு ரூட் கண்டுபிடிச்சிட்ட. நான் குழந்தைகளை காப்பாத்துறேன் என்று ஒரு சோம்பேறித்தன வாழ்க்கை கண்டுபிடிச்சுக்கிட்டு அதுல சில பேர் வேலைக்கு வச்சுக்கிட்டு மற்றவங்கிட்ட இருந்து வசூல் பண்ணி ஒரு சுகமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறேன். இதுக்கு பெரும் திருட்டு தானே, துண்டெல்லாம் கிடையாதுங்க. இப்படி இயற்கை அமைப்போடு ஒட்டி பார்க்கின்ற போது இந்த உலகத்தில் 90% மக்கள் திருடர்கள் தான். நல்லவர்கள் வாழ்வதில்லை. இவங்கிட்ட சிக்கிக்கிட்டு அவசரப்படுவதே நமக்கு வாழ்க்கையாக இருக்கும். எனவே இதெல்லாம் எல்லோருக்கும் இந்த இயற்கை அறிவு, இறை தத்துவ அறிவு புரிந்துவிட்டால் என்ன வாழ்க்கை இது? நேற்று வந்து இன்றிருந்து நாளை போகும். இங்கே நடந்ததெல்லாம் முடிந்து போன நாடகமாகும். அவ்வளவுதானே. இல்லை எவ்வளவு சம்பாதிச்சு வச்சா நம்ம கிட்ட இருக்குன்னு யாரு உறுதி சொல்ல முடியும்? இப்ப பாருங்க, உக்ரைன் நடக்குது யுத்தம். எத்தனை செல்வங்கள் அழிந்து போயிருக்கும், எத்தனை மாடி மனைகள் இடிந்து போயின. அதுபோல் ஒன்று வராது என்பதற்கு யார் உத்தரவாதம்? இல்லை இயற்கை சீற்றம், நிலநடுக்கம், பூகம்பம் வந்தா யார் தடுக்க முடியும்? So life itself is temporary. ஒரு நிலையில்லாத வாழ்க்கை. இல்லை என்னவோ சாதிக்க போற மாதிரி அதுக்கு பணம் தான் ஆதாரம் என்று சொல்லி சக மக்களையே ஏமாற்றி துன்புறுத்தி எப்படி எப்படியோ சைபர் கிரைம்ஸ் வரைக்கும் பாருங்களேன், எத்தனை வகையில திருடுவதற்கு வழி கண்டுபிடிக்கிறாங்க. இந்த புத்திசாலித்தனத்தை நல்லதுல பயன்படுத்தினா வாழ்க்கை எவ்வளவு நல்லா இருக்கும். ஸோ இப்படி ஒரு வாழ்க்கை அமைந்து சமூகத்தை சீரழிக்கிறது. எனவே இந்த அறிவு உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். அப்போ அரசியல் சீர்மை பெற்றுவிடும். அரசியல்வாதிகள் திருட மாட்டாங்க. பல மதங்கள் பல கடவுள் பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்தெடுத்து விட்டால் அந்த உண்மைக்கு எந்த புனஸ்காரமும் தேவையில்லை, எந்த பூஜையும் வழிபாடும் திருப்பாவையும் தேவையில்லை. நமக்குள் இருக்கின்ற ஆத்மாவை நாம் பேணி பாதுகாத்தால் போதும். அந்த திருட்டுத்தனம் போச்சா? வச்சுட்டு என்ன பண்ண போறோம் என்ற அறிவு வந்து விட்டால் 1க்கு 10ஆக வியாபாரம் செய்யறாங்களே, சமீபத்துல பார்த்தீங்கன்னா தியேட்டர்களில் விற்கின்ற பாப்கார்னுக்கு 3 வகையான GST போட்டிருக்கிறாங்க என்று அரசாங்கத்தை பல பேர் விமர்சனம் செய்யறாங்க. சரி, அது நியாயமான கேள்விகள் தான். சரி, வெளியே விற்கிற 10 ரூபாய் பாப்கார்னு தியேட்டர் 100 ரூபாய் விற்கிறானே, அவனை ஏன் என்று கேட்டீர்களா? சமுதாய நலன் நாடும் சீர்திருத்தவாதிகளே, ஊடகங்களே, அந்த தியேட்டர் நேரடியாக அவன்கிட்ட கேட்கலாம். நீங்க அவங்ககிட்ட கேட்டீங்களா? 10 ரூபாய்க்கு விற்கிற பாப்கார்னை எதுக்கு ஐயா நீ 100 ரூபாய் விற்கிறேன்னு அவங்ககிட்ட கேட்டீங்களா? அப்ப அரசாங்கத்தை குறை சொல்வதற்கு மட்டும் வருகின்ற போது அதே சிந்தனையை, அதே ஆராய்ச்சியை, அதே நீதியை நீங்க எல்லா இடத்துலையும் தான் தேடணும். எனக்கு எது பிடிக்கலையோ அங்க நீதி பேசுவேன், எனக்கு எது பிடிச்சிருக்குதோ அங்க அதை பேச மாட்டேன்னு சொன்னா இது என்ன நீதி இல்லையா? இதெல்லாம் தேர்ந்தெடுத்து பார்க்கின்ற போது சந்திரலோகத்தில் வாழ் சபல புத்தி மாறிவிடும். இந்த லோகத்துல சந்திரலோகத்தில் வாழ் சொல்லுவாங்களே, அந்த கற்பனை உலகம் எல்லாம் தவிடுபடியாகிவிடும். வாழ்க்கை நேசித்து வாழக்கூடிய பக்குவம் வந்துவிடும் என்று சொல்லி வாய்ப்பளித்தனருக்கு நன்றி பாராட்டி உரையை நிறைவு செய்கின்றோம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
வாழ்க வளமுடன். அருமையான கருத்துக்களை இன்று நமக்காக திருப்பாவை பாடலுக்கும் மக்குளமை விளைந்த மதியுருண்டு பாடலுக்கும் விளக்கம் அளித்த பேராசிரியர் பழனிசாமி ஐயா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நெறி பழனிசாமி ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல்நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம். வேதாத்திரிய பாடல் பாட பிரதீப் துரை ஐயா அவர்களின் பிரம்மஞான கவி பாட கார்த்திகேயன் ஐயா அவர்களின் அன்புடன் அழைக்கின்றோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகிற்கோர் ஆட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்த்தல், தேர் திருவிழா தவிர்த்தற் சிறுவர்க்கே விளையாட்டு, செயல்விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலைவிளக்கம், பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கமொழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். வாழ்க வளமுடன்.
பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம். இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண். நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல், நிலை வெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். நிலை வெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, தன் மாத்திரைகள் ஐவகை. மலை காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்து மாம். மலை காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்து மாம். முறையாய காந்த அலை மனமாம் உயிருடல்களில், மனமாம் உயிருடல்களில், மதி உயர்ந்தி உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். மதி உயர்ந்தி உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம்.
வாழ்க வளமுடன். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தப்படி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை ஓப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்து ஆட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் விஞ்ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நச்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் நெகிழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறையருளும் குருவருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர்ப்பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.